அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த அதிமுக ஆட்சியை உலுக்கி போட்ட ஒரு சம்பவம் அப்படின்னு சொன்னா பொள்ளாச்சி பாலியல் விவகாரம். அண்ணா அடிக்காதீங்க அண்ணா அப்படின்னு அந்த பெண்கள் அலறல் சத்தம் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் உலுக்கியது. திமுக ஆட்சிக்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்தது அந்த பொள்ளாச்சியில் பாலியல் விவகாரம். அந்த வழக்கில் அதிமுக சரியான நடவடிக்கை எடுக்கல. காரணம், அதிமுகவை சார்ந்த நபர்கள் அதில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்தது. கடந்த ஆட்சியில ஒரு பொள்ளாச்சி சம்பவம் அப்படின்னா இந்த திமுக ஆட்சியில நித்த நித்தம் பொள்ளாச்சி சம்பவங்கள். இங்க பெண்களுடைய அலறல் சத்தம் சமூக வலைதளங்கள்ல கேட்கல, ஆனா நித்த நித்தம் அலறி கொண்டிருக்காங்க. அப்படி நாம நமக்கு யாராவது ஒரு பாதிப்பை உருவாக்குனா, ஒரு சாமானிய பெண்ணுக்கு இன்னொரு நபரால் பாதிப்பு ஏற்பட்டா காவல் நிலையத்தில் புகார் கொடுப்பாங்க. காவலர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டா அவங்க யார்கிட்ட போய் நிற்பாங்க? சென்னை வடக்கு மண்டலத்துடைய போக்குவரத்து இணை ஆணையராக டிஹெச் கேடரில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரி மகேஷ்குமார், அவர் தனக்கு கீழே பணி செய்யக்கூடிய பெண்களுக்கு, பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக சொல்லி அவங்க புகார் கொடுக்குறாங்க. இந்த புகாரை டிஜிபி விசாரிக்கிறாரு. விசாகா குழு தலைமையில் ஐபிஎஸ் அதிகாரி சீமா விசாரிக்கிறாங்க. அதுல மகேஷ்குமார் அந்த பெண் காவலர்களை பாலியல் ரீதியாக பாலியல் தொல்லை கொடுத்ததாக, பாலியல் தேவைக்கு அழைத்ததாக, தன் பாலியல் தேவைக்கு அவங்களை பயன்படுத்த அழைத்ததாக குற்றச்சாட்டு உண்மைத்தன்மை இருப்பதாக சொல்லி அவர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டு இப்பொழுது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார். உண்மையிலே தமிழ்நாடு காவல்துறைக்குள்ள என்ன நடக்கிறது? தென்காசி மாவட்டம் சுரண்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய வீராணம் என்னுடைய சொந்த கிராமம். அந்த வீராணத்தில் பட்ட பகலில் 2 மணிக்கு ஒரு காவலர், ஒரு கார்த்திங்கிற காவலர், எஸ்ஐ சதீஷ் 2 பேரும் ஊருக்குள்ளே போய் பெட்டிக்கடை வச்சிருக்கக்கூடிய ஒரு 18 வயது நிரம்பிய ஒரு பெண்ணுக்கிட்ட அவங்க அம்மா கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி அந்த கடையில் கூல்லிப் அப்படிங்கிற ஒரு பொருளை விற்றுருக்காங்க. அது தடை செய்யப்பட்ட பொருள் அப்படின்னு தெரியாமல் அவங்க வித்துடுறாங்க. அது ஒரு ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருந்துக்குது. காவல்துறை வழக்கு போடுது. வழக்கு போட்டு நீதிமன்றத்தில் நிப்பாட்டுறாங்க. நீதிபதி அந்த சின்ன பொண்ணாக இருக்குது, அவங்க அம்மா வந்து விற்றுருக்காங்க, அப்பா இல்லை அப்படின்னு அவங்க ஓன் பையில் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க விற்கக்கூடாதுன்னு சொன்னதுனால அவங்க அந்த கடையில் விற்கலை. இதை பயன்படுத்தி இந்த எஸ்ஐ என்ன பண்ணுறான், அடிக்கடி அந்த கடைக்கு போய் வந்து அந்த பெண்ணை மிரட்டி தன் பாலியல் தேவைக்கு பயன்படுத்துவதாக சொல்லி வீட்டுக்குள்ளே போய் கதவை பூட்டுறான். பெண்ணுடைய அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் குதிச்சு, அதுக்கப்புறம் நம்ம காணொலி வெளியிட்ட பிறகு அந்த எஸ்ஐ சதீஷும் காவலர் ரெண்டு பேரும் பணி மாற்றம் செய்யப்படுறாங்க. எஸ்ஐ சதீஷ் சஸ்பெண்ட் செய்யப்படுறாரு. அதுக்கு பிறகு மன உளைச்சல் அந்த பெண்ணு சூசைட் அட்டம் பண்றாங்க, தற்கொலை முயற்சி ஈடுபடுறாங்க. இது தென்காசி கண்காணிப்பாளருக்கு செய்தி போகுது. அவங்க புகார் கொடுக்குறாங்க. கண்காணிப்பாளரும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதிமொழி கொடுக்குறாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த எஸ்ஐ சதீஷ் மீது நடவடிக்கை எடுக்கல. எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது. காவலர் கார்த்திக் பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. இவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, எஃப்ஐஆர் போட்டாச்சு. ஏன் கைது பண்ணல? யாராவது ஒருத்தன் தெருவில் போற பொண்ணை கையை பிடிச்சி இழுத்து அது காவல் நிலையத்துக்கு போனா இந்த அரசாங்கம் கைது பண்ணுமா? இல்ல அந்த நபரை வீட்டில் போய் நீங்க ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லுமா? கடந்த அதிமுக ஆட்சியில பெரம்பலூர் எஸ்பியாக இருந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை டிஜிபி ராஜேஷ் தாஸ் பந்தோபஸ்து, முதல்வர் பந்தோபஸ்துக்கு போகும்போது காருக்குள்ள உட்கார வச்சு அந்த அந்த சம்பவத்தை நமக்கு கேள்விப்பட்டோம், விவரிக்க முடியாது. ஒரு பெண் எஸ்பி ஐபிஎஸ் அதிகாரி, அவருடைய கணவர் புதுச்சேரியில் ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு ஹை கிரேடு உள்ளவங்க, ஒரு நல்ல ஒரு ரெண்டு பேருமே கணவன் மனைவியும் இந்திய அரசு பணியில் இருக்கக்கூடியவங்க. அவங்கள ராஜேஷ் தாஸ் தன்னுடைய பாலியல் இச்சைக்கு பயன்படுத்த அழைக்கிறாரு. சட்டுன்னு கன்னத்தில் அடிச்சுட்டு வண்டியை விட்டு இறங்குறாங்க அந்த அதிகாரி. உண்மையிலே ராயல் சல்யூட் அந்த அதிகாரிக்கு. இறங்குறாங்க. வழக்காக மாறுது, எஃப்ஐஆர் மாறுது, நீதிமன்றம் போகுது. இந்த ஆட்சி வருது. இந்த ஆட்சியில அந்த அதிகாரியை கைது பண்ணல. கைது பண்ணாம 3 வருஷம் தண்டனையும் கொடுக்கப்பட்டுச்சு. தண்டனை கொடுத்து இது வரைக்கும் ஒரு நாள் கூட அந்த ராஜேஷ் தாஸ் கைது செய்யப்படலை. என்ன இன்ஃப்ளூயன்ஸ்? இப்படி சாதாரண ஒரு நபர்களை, சாதாரண ஒரு பெண்ணை, இன்னொரு சாதாரண ஒரு பையன், ஒரு ஆட்டோ டிரைவனோ எவனோ ஒருத்தன் கையை பிடிச்சி இழுக்கிறானா விட்டுறலாமா? கைது பண்ணாம விட்டுருவீங்களா? கிளாம்பாக்கத்தில் கைது பண்றீங்க, மணப்பாறையில் கைது பண்றீங்க, ஆசிரியர்கள் வந்து அங்கே தப்பு பண்ணா கைது பண்றீங்க. அவங்க கைது பண்ணணும், அவங்களை கடும் குற்றத்துக்கு ஆளாக்கணும், தண்டனை கொடுக்கணும். அப்ப சாமானிய நபர்களுக்கு ஒரு சட்டம், காவல்துறைக்கு ஒரு சட்டம்னு இல்லையேங்க. அரசியலமைப்பு சட்டமோ, இந்தியாவுடைய நீதித்துறை சட்டமோ, பிஎன்எஸ்ஓ, முன்னாடி இந்த ஐபிசியோ சிஆர்பிசியோ எல்லாமே எல்லாருக்கும் பொதுவானதானே. இங்கே ஜனாதிபதிக்கு என்ன சட்டமோ அதுதானே தமிழ்நாடு கடைசி பிரசிடண்ட்டுக்கும், பிரதமருக்கு என்ன சட்டமோ அதுதானே சாதாரண ஒரு வாக்காளனுக்கும். அப்போ நீங்க ஐபிஎஸ் அதிகாரி தப்பு பண்ணா ஒரு சட்டம், எஸ்ஐ தப்பு பண்ணா ஒரு சட்டம், இல்லை வந்து சாதாரண ஒரு டீச்சர் தப்பு பண்ணா ஒரு சட்டம், அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கா? வீராணத்துல தப்பு செஞ்ச அந்த சதீஷ்குமாருங்கிற அந்த எஸ்ஐ மீது ஏன் இதுவரைக்கும் நீங்க நடவடிக்கை எடுத்து கைது பண்ணல? அவன் அந்த ஊருக்குள்ள போனதுக்கான ஃபுட்டேஜ் இருக்கு, அந்த பொண்ணுடைய ஒப்புதல் வாக்குமூலம் இருக்கு, தற்கொலை முயற்சி வரைக்கும் அந்த பொண்ணு போயிருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவன் எஸ்ஐ என்பதனால நீங்கள் பாதுகாப்பீர்கள் என்றால், இதைத்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னாரா? இது காவல்துறையின் பொற்காலம் என்று. இங்க சென்னையில ஒரு டிஏஜி கிரேட்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி மகேஷ்குமார், தன் கீழே இருக்கக்கூடிய மல்டிபிள் கம்ப்ளைண்ட்ஸ்ன்னு சொல்றாங்க. இவர் 2 பெண்கள் புகார் கொடுத்துருக்காங்க, மல்டிபிள் கம்ப்ளைண்ட்ஸ். எத்தனை பெண்கள் அவன் விளையாடினாரு, அப்ப எத்தனை பெண்கள் குற்றச்சாட்டு கொடுத்துருக்காங்க, ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்க மறுக்கிறீங்க? இதே போலத்தான் அன்பழகன் அப்படிங்கிற திமுகவுடைய முன்னாள் பேராசிரியர் அவருடைய நினைவு நாள் அன்றைக்கு அவருடைய பொதுக்கூட்டத்தில் பெண் காவலர்கள் மீது 2 பேர் கை வைக்கிறான். அவனை இது வரைக்கும் வந்து ரிமாண்ட் செய்யப்படலை, காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்புறீங்க. அப்ப காவலர்களுக்கோ காவல்துறையில பெண்களுக்கோ நீங்க பாதுகாப்பு என்றால் அந்த பாதுகாப்பை உறுதி செய்யாத இந்த அரசாங்கம் வேற யாருடைய பாதுகாப்பு உறுதி செய்ய போறீங்க? திமுக ஆட்சிக்கு வந்து திமுகவுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் சர்வாதிகாரியாக மாறி நடவடிக்கை எடுப்பேன், பெண்கள் மீது கை வைத்தால் கடும் சட்டங்கள் பாய்ச்சப்படும் என்று கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அந்த தீர்மானத்தின்படி ஒரு பெண்ணை ஒரு ஆண் பின்தொடர்ந்து போனா, ஃபாலோ பண்ணா, அந்த பெண் வந்து அதை வந்து தவறுதா உணர்ந்தா 5 ஆண்டுகளிலிருந்து 7 ஆண்டுகள் வரை தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வந்து சட்ட வரையறையாக ஏற்றப்பட்டது. அப்போ பெண்கள் மீது கை வைத்தால், பெண்ணை பின்தொடர்ந்தால் கடும் சட்டத்தை பாய்ச்சுவோம் என்று தீர்மானம் மட்டும் தான் போடுவீங்களா? சட்ட வரையறை மட்டும் தான் ஏற்படுத்துவீங்களா? ஜீவோ மட்டும் தான் போடுவீங்களா? அதை நடைமுறைப்படுத்த மாட்டீங்களா? ஏன் மகேஷ்குமார் வந்து எஃப்ஐஆர் ஆயிடுச்சு, பெண் கொடுத்த புகார் உண்மைத்தன்மைன்னு தெரியுது, தனி டீம் விசாரிச்சிருக்காங்க. இப்படித்தான் ஒவ்வொருத்தருக்கும் நீங்க விசாரணை பண்ணீங்களா? உயர் அதிகாரி என்பதனால அவருக்கு வந்து புகாரை உடனே ஏற்றுக்க முடியாது, விசாரணை குழு போட்டு விசாரணை கமிட்டி கொடுத்த புகார் அடிப்படையில் புகாரை விசாரித்து எல்லா ஆய்வறிக்கையும் சமர்ப்பிச்சோம். அவர் வீட்டில் ஜாலியாக உட்காந்து சஸ்பென்ஷன் பண்ணி அவர் வீட்டில் ஜாலியாக இருக்கார். இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த அதிகாரி மீதான புகார் கொடுத்து நடவடிக்கை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இவர் 2 பெண்களை பாலியல் ரீதியாக தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்த பார்த்தாருங்கிறது வெளியே வந்திருக்கு. வெளியே வராம பல அதிகாரி இந்த ஆட்சியில் இருக்காங்க. சவுக்கு சங்கர் ஒரு குறிப்பிட்ட அதிகாரியின் மீது ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாரு. அந்த குற்றச்சாட்டை உண்மைத்தன்மை இல்லை, அவர் வந்து ஒட்டுமொத்தமா எல்லா பெண்களையும் தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்தாருன்னு சொல்லி ஒரு பொய்யான புகாரை சொன்னாரு. அதனால சவுக்கு சங்கரை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணாங்க. சவுக்கு சங்கரை நீங்க ரிமாண்ட் பண்ணது பெண் காவலர்களை பாதுகாக்க தானே. பெண் காவலர்களை இழிவுபடுத்தாரு, பெண் எஸ்ஐக்களையும் பெண் இன்ஸ்பெக்டர்களையும் இழிவுபடுத்தாரு அப்படிங்கிற ரிமாண்ட் பண்ணீங்க. அப்போ பெண் காவலர்களுக்காகவும் பெண் காவல்துறை அதிகாரிகளுக்காகவும் பாதுகாப்பான ஆட்சி இந்த ஆட்சி என்றால், பெண் காவலர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் மகேஷ்குமாரை ஏன் இன்னும் கைது பண்ணல? மகேஷ்குமாரை கைது பண்ணல. இதை தாண்டி இது போன்றவே டிஐஜி கேடரில் இருக்கக்கூடிய பல பேர் தங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை தங்கள் தேவைக்கு பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை சமூக வலைதளங்களை பல பேர் வச்சுட்டு இருக்காங்க. அப்ப இந்த ஆட்சியில பெண் காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. உண்மையிலே இன்னைக்கு ஒரு பெண் வந்து வேலைக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். ஒரு பெண் வேலைக்கு வர்றது இல்லாம காவல்துறைக்கு வேலைக்கு வர்றது, காவல்துறையில முழுக்க முழுக்க ஆண்கள் பணி செய்யக்கூடிய இடம், கடும் குற்றவாளிகளை பார்க்க இடம். உலகத்தில் கூடிய அத்தனை அக்யூஸ்ட் அங்க இருப்பான் குற்றவாளியா. அவன் கஞ்சா கடத்தினா வருவான், போதை கடத்தினா வருவான், பெண்களை அபியூஸ் பண்ணவன் வருவான், தாயை கொன்னவன் வருவான், மனைவியை கொன்னவன் வருவான், காதலியை கொன்னவன் வருவான், காதலி முகத்தில் ஆசிட் வீசினவன் வருவான், கொடும் பாலியல் குற்றவாளி வருவான், சைக்கோபேத் வருவான், செக்ஸ் அடிக்ட் உள்ளவன் வருவான். இவன் அத்தனை பேரையும் சந்திக்கக்கூடிய மோசமான இயல்பிலே ஒரு பெண் வந்து மென்மை குணம் படைத்தவள்னு சொல்றாங்க, ரொம்ப உறுதியானவங்க, ஆனால் மென்மையான குணம் படைத்தவங்க. அப்படிப்பட்ட இடத்துல ஒரு பெண் அதிகாரியாக இருப்பது, பெண் காவலராக இருப்பது, ஒரு பெண் எஸ்ஐயாக இன்ஸ்பெக்டராக இருப்பது என்பது ரொம்ப கஷ்டம். நீங்கள் சாதாரண ஒரு IT company வேலை பார்க்குறதும், ஒரு மருத்துவராக வேலை பார்க்குறதும், ஒரு வேற வேறு வேலை பார்க்குறதும், ஆனால் ஒரு பெண் காவலராக இருந்து அந்த காவல் நிலையத்தை வழிநடத்துவதும், ஒரு கூட்டத்துக்கு பந்தோபஸ்து கொடுப்பதும், ஒரு பொதுக்கூட்டத்தை அடக்குவதும், ஒரு கலவரத்தை கட்டுப்படுத்துவதும், அதில் அவங்க அபியூஸ் பண்ணப்படுவாங்க. நம்ம பார்த்தோம், அருப்புக்கோட்டை பக்கத்தில் ஒரு பெண் அதிகாரி ஒரு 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 கொலை நடந்துருது. அந்த கொலையை நடந்த அந்த காவல் நிலையத்து அந்த மருத்துவமனை பக்கத்தில் பந்தோபஸ்து கொடுக்குறாங்க. போராட்டம் பண்ண வந்த அந்த மக்களை தடுக்க போகிற இடத்துல அந்த பெண் அதிகாரியை முடியை பிடிச்சி இழுத்து அபியூஸ் பண்ணாங்க. அது கண்ணு முன்னாடி நம்ம பார்த்தோம். ஒரு சாதாரண மக்களில் 4 பேர் சேர்ந்து. அப்போ ஒரு பெண் அதிகாரி என்பதனாலே முடியை பிடிச்சி இழுப்பதும், அவங்கள அபியூஸ் பண்ணுறதும், உடல் ரீதியாக அவங்கள வந்து கிண்டல் பண்ணுறதும், கேலி பண்ணுறதும் சர்வசாதாரணமாக நடக்கக்கூடிய இடத்துல இந்த காவல்துறை அதிகாரிகள் நம்பி தானே அவங்க வேலை பார்க்குறாங்க. பெண் காவலர்கள், நம்முடைய உறவினர்களும் எத்தனையோ பெண் காவலர்கள் இருக்காங்க. அதிகாரிகள் நம்பித்தானே அவங்க வீட்டில் பெண் பிள்ளைகளை அனுப்புறாங்க. அப்போ நீங்களே அபியூஸ் பண்ணா, நீங்க அபியூஸ் பண்ணியும் புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கலன்னா நாளைக்கு இன்னொரு பெண் காவலர் எப்படி புகார் கொடுப்பாங்க? சரி, பெண் காவலர்களுக்கு கொடுத்து பெண் காவலர் மேலே நீங்க அபியூஸ் பண்றீங்க அப்படின்னா, பெண் காவலரே நீங்க பாலியல் தேவைக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னா, மற்ற பிள்ளைகளை எப்படி உங்களை நம்பி புகார் கொடுக்கும்? மற்றவங்க புகார் நீங்க எப்படி எடுப்பீங்க? அப்படித்தான் சென்னை அண்ணா நகர்ல அதிமுகவை சார்ந்த ஒரு பொறுப்பாளர், அவர் அந்த ஒரு 8 வயது சிறுமி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுறா. அந்த குற்றவாளியை காப்பாற்றுவதற்காக அதிமுக நிர்வாகி போறாரு. அவர் பேரம் பேசினாலேயே அண்ணா நகரை சார்ந்த இன்ஸ்பெக்டர் ராஜு என்பவர், பெண் அதிகாரி ராஜு, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரை மிரட்டி அடிச்சு கிட்டத்தட்ட அவங்கள வந்து உயிர் பயத்தை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் போய் நீதிமன்றம் தாமாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளியும் அந்த அதிமுக நிர்வாகியும் அந்த இன்ஸ்பெக்டர் ராஜியும் சஸ்பெண்ட் பண்ணி இப்போ சிறைப்படுத்திருக்காங்க. இப்போ எல்லாத்துக்கும் நீதிமன்றம் வரணும்னா எதுக்கு திமுக ஆட்சி? பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி, பெண்ணியம் பேசக்கூடிய ஆட்சி, பெண் விடுதலை பேசக்கூடிய ஆட்சி, பெண்களுக்கு என்று தனி சட்டங்களும் தீர்மானங்களும் கொண்டு வந்த ஆட்சி, பெண்களுக்கான குற்றங்களுக்கு தனி நீதிமன்றங்கள் அமைப்போம் என்று சொன்ன ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. நித்தம் நித்தம் வருகிற செய்திகளை படிக்கும் போது மிகப்பெரிய வேதனை வருது. இன்னைக்கு விழுப்புரம் பக்கத்துல தவெகவுடைய ஒரு பொறுப்பாளர், ஒரு பொருளாளர், அவர் 15 வயது சிறுமியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி அந்த பெண் தற்கொலை செய்திருக்காங்க. தற்கொலை செய்த பிறகு இந்த தவெகவுடைய நிர்வாகி இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் வந்து தவெக நிர்வாகியோ கூவேக்கா நிர்வாகியோ, ஆனா இந்த மாதிரியான மனநிலை மூலம் எப்படி வருது? ஒரு 15 வயசு பிள்ளைய பாலியல் துன்புறுத்தல். மணப்பாறையில 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைங்க, எனக்கு அது ஜீரணிக்கவே முடியலை, இன்னைக்கு வரைக்கும் ஜீரணிக்க முடியலை. ஏன்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து சமூக வலைதளங்கள் வெளியே வந்துச்சு. அந்த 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 வசந்தகுமாருங்கிற அந்த அயோக்கிய பைய அந்த பெண்ணுடைய அந்த குழந்தையுடைய தொடையில கை வைக்கிறான். அந்த நெஞ்சு பகுதியில் செவந்து போயிருந்திருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, பார்த்த உடனே அடிக்கணும் போல இருக்குல்ல. அதே போல வந்து ஒரு பெண்ணை 8 வயது 8ஆம் படிக்கிற ஒரு சின்ன பிள்ளைய 3 ஆசிரியர்கள், கிருஷ்ணகிரி பக்கத்தில் போச்சம்பள்ளியில் 3 ஆசிரியர்கள் சேர்ந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணி அந்த பெண்ணு அந்த பள்ளிக்கூடமே வேண்டாம், படிப்பே வேணாம்னு சொல்லி வீட்டு பள்ளிக்கூடத்துக்கு வராமல் அப்புறம் தலைமை ஆசிரியர் தேடி போய் என்ன பிரச்சனை தேடி இப்போ அந்த 3 ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இங்கே சென்னையில் 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பையனுக்கு பாலியல் தொல்லை ஆசிரியரால். இங்கே பெண் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, ஆண் குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் பொது இடங்கள்லையும் பாலியல் துன்புறுத்தல் நிகழுது. பெண் குழந்தைகளுக்கு நடப்பதாவது வெளியே தெரிகிறது, ஆண் குழந்தைகளுக்கு நடப்பது வெளியே தெரிவதில்லை. பேருந்து பயணங்களில், அதே போல் வந்து பள்ளிக்கூடங்களில், திரையரங்குகளில், பொது இடங்கள் எங்கெங்கே பசங்க கூடுறாங்களோ சின்ன சின்ன பசங்களை தங்கள் பாலியல் தேவைக்கு பயன்படுத்துகிறாங்க, பாலியல் தொல்லை கொடுக்குறாங்க, பாலியல் அத்துமீறல் பண்றாங்க. அந்த பசங்க மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. நான் சிறையில் இருக்கும்போது நிறைய போக்சோ கேஸ் வந்துச்சு. சரி, போக்சோ கேஸ்னால் அந்த பெண் குழந்தைகளை இது பண்ணது, இல்லை பெண் குழந்தைகளை 18 வயது குறைவான பெண்களை கல்யாணம் பண்ணதுன்னு நினைச்சா நிறைய போக்சோ வழக்குகள் ஆண் குழந்தைகள் 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஆண் குழந்தைகளை பாலியல் தேவை, அதுவும் வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், லாண்ட்ரி கடைக்காரன், ஆட்டோ டிரைவரு, வண்டி, அப்புறம் ஸ்கூல் டீச்சரு, இந்த மாதிரி பசங்களை பாலியல் ரீதியான துன்புறுத்துக்கு ஆளாக்கப்படுறாங்க. ஒரு சமூகமே கேடுகட்ட சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ ரெண்டு பேரையும் பாதுகாப்பாக வளர்க்கணும். குட் டச் பேட் டச்னா என்ன, யார்கிட்ட பழகணும் யார்கிட்ட பழகக்கூடாது அப்படின்னு எல்லாவற்றையும் சொல்லி வளர்க்க வேண்டிய ஒரு சமூக கட்டுப்பாடு உருவாகிறது. ஒரு சமூகத்தில் ஒரு பயம் அதிகரித்திருக்கிறது. ஒரு பெண் காவலரோ சாதாரண பெண்ணோ புகார் கொடுத்தவன் மேல சரியான நடவடிக்கை எடுத்தாதான் இன்னொருத்தன் புகார் கொடுப்பான். இன்னைக்கு வந்து புகார் கொடுக்குற முறை அதிகரிச்சிருக்கு. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து பயந்து போயோ தயக்கத்திலேயோ பெண்கள் புகார் கொடுக்காம இருந்த, வெளியே சொன்னா நம்ம பேர் கெட்டு போயிடும், யார் நம்மளை கல்யாணம் பண்ணிக்குவாங்க, குடும்ப பேர் கெட்டு போயிடும், நமக்கு மான இழப்பாயிரும், நியூஸில் வந்துருவோம், அது ரொம்ப அசிங்கமாயிரும் அப்படின்னு பயந்து போய் கொடுக்காம இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு துணிஞ்சி கொடுக்க வந்தாங்க. உண்மையிலே தமிழ்நாடு அரசு புதுமை பெண் திட்டத்தில் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த 1000 ரூபாய் வழங்குற அந்த வாங்குற பெண் இல்லை புதுமை பெண். அண்ணன் சீமான் கூட சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் ஒரு சாட்டை பேசுன்னு சொல்லியும் மிரட்டியும் அவன் காதலனை அடித்து விரட்டியும் கூட நான் போய் உன் மேலே புகார் கொடுக்குறேன்னு துணிஞ்சு நின்னா பாருங்க, அவ தான் புதுமை பெண். அப்படிப்பட்ட புதுமை பெண்கள் உருவாகணும்னா புகார் கொடுத்த அந்த நபரின் மீது, புகார் யார் மேலே கொடுத்துருக்காங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு மகேஷ்குமார் மேலே, அந்த வீரகிரம்பொழுது எஸ்ஐ சதீஷ் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுத்து நீங்கள் சிறைப்படுத்திருந்தீங்கன்னா இன்னும் புகார்கள் வரும். குறைந்தபட்சம் காவல்துறையாவது தூய்மையாகும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.